வேக வச்ச முட்டையை திருவிட்டு இதே போல் செஞ்சு பாருங்கள். சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். முட்டை கீமா மசாலா செய்யலாமா? குக்கரில் முட்டை சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். முட்டை நல்லா வெந்த பிறகு மேலே இருக்க ஷெல் எடுத்துகிட்டு இதே போல் திருவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் மிளகு, சீரகம், தனியா, கசூரி மேத்தி இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றிட்டு ஸ்மூத் பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறின பிறகு தக்காளி சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வெந்த பிறகு இதில் மஞ்சள், மிளகாய்த்தூள், நம்ம அரைச்ச மசாலா பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு 2 நிமிஷம் நல்லா சாட்டே பண்ண பிறகு 1.5 கப் அளவுக்கு நல்லா கொதிக்கிற தண்ணி சேர்த்துக்கலாம். 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதில் நம்ம கிரேட் பண்ண முட்டை சேர்த்துட்டு 6லேருந்து 8 நிமிஷம் கவர் பண்ணி வச்சு குக் பண்ணிக்கலாம். இப்போ ஃபைனலாக இதில் கட் பண்ண பச்சை மிளகா, கொத்தமல்லியில் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்துட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா முட்டை கீமா மசாலா ரெடி. சப்பாத்தி, ரோட்டி, நான்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக் எனக்கு ஷேர் பண்ணுங்கள்.